கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவின் சிலுவைப்பாடு நமக்கு உணர்த்தும் செய்தி லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். சோதனைக்கு உட்படாதிருக்க இறைவனிடம் வேண்டுங்கள். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தை அனுபவிக்கும் முன்னதாக தனது சீடர்களுடன் கெத்செமனை தோட்டத்திற்கு ஜெபிக்கச் சென்றார். ஆனால் சீடர்கள் நடக்கப் போவது என்னவென்று அறியாமல் தூங்கினார்கள். அவர் அவர்களை விட்டு கடந்து சென்று முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணினார். தனது வாழ்க்கையில் ஜெபம் எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்த்துவதற்காகவே அவர் ஒரு முன்மாதிரியை உருவாக்கினார். அவரின் நற்செய்தி பணிக்கு முன்பாக நாற்பது நாள் இரவும் பகலும் நோன்பிருந்து ஜெபித்தார். தனது சீடர்களுடன் இணைந்து கெத்செமனை தோட்டத்திலும் ஒலிவ மலையிலும் ஜெபித்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் வாழ்க்கையில் என்ன போதித்தாரோ அதனையே கடைபிடித்து வாழ்ந்தார். அவர் ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு காரணம், ஜெபம் என்பது இறைவனுடன் பேச உதவும் ஆயுதம். நாம் இறைவனிடம் ஜெபிக்கும் போது அவரும் நமக்கு செவிசாய்த்து நமக்கு பதிலளிக்கும் இறைவனாகவே இருக்கிறார். இந்த தவக்காலங்களில் நம்மையே சீர்தூக்கி பார்ப்போம். இறைவனுக்கும் நமக்கும் உள்ள உறவு எப்படி உள்ளது? உலக காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா அல்லது ஆன்மீக ஆன்மீக வாழ்வில் முக்கியத்துவம் கொடுக்கிறோமா என்று. சோதனைக்குட்படாதபடி இருக்க விழித்திருந்து ஜெபியுங்கள் என்கிறார் இயேசு. நமது மாம்சம் பலவீனம் உள்ளது. நாம் எந்நேரத்திலும் இறைவனை விட்டு தூரம் விலகலாம், பாவத்தில் விழ நேரிடலாம். சத்துருவானவன் நம்மை எப்போது வீழ்த்தலாம் என்று காத்து கொண்டிருப்பான். அவன் வலையில் சிக்கா வண்ணம் நம்மை பலப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த தவ காலத்திலே நாம் ஒவ்வொருவரும் ஜெபிக்கும் ஜெப வீரராய் மாறுவோம். அன்பு இறைவா, நாங்கள் சோதனைகள் வேதனைகள் மட்டுமல்லாது எல்லா வேளையிலும் உம்மை போன்று ஜெபிக்கும் ஜெப வீரராக வளர உதவி செய்யும் இறைவா. ஆமேன். ஜெபம் செய்வோம், ஜெயம் பெறுவோம்.